எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குருவோட முக்கியமான காரகத்துவங்களை பார்ப்போம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு கிரகங்களோட காரகத்துவங்களை பார்த்தோம். இன்றைக்கி குரு ஓட காரகத்துவங்களை பார்ப்போம். குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குருவை பற்றி ஒரு ஒரு பெரிய எதிர்பார்ப்பே இருக்கும் இல்லையா? குரு அப்படிங்கிறது வந்து தனக்காரகன், புத்திரக்காரகன். குரு தசை நடக்கும்போது நமக்கு என்னென்னா எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும். இப்போது குரு ஒரு ஒரு சுபக்கிரகம் இல்லையா? ஒரு மாபெரும் சுபக்கிரகம். இப்போ இந்த குரு நல்ல விஷயங்களை எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரியான ஒரு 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 கிரகம் இது. இந்த இந்த கிரகத்துக்கு மொ முதல்ல பார்த்துக்கிட்டே போனோம் அப்படின்னா செல்வம், தனம் அப்படிங்கிறது குருவோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம். குரு தசை நல்ல சுபத்துவமாக நல்ல உச்சத்தில் நின்று குரு தசை நடக்க ஆரம்பிச்சுது அப்படின்னா ஒருத்தனை படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அவனை வந்து மேல் நோக்கி ஏற்றி கொண்டு போய் ஒரு பணத்தில் அப்படியே குளிப்பாட்டுற அளவுக்கு அதை எடுத்துகிட்டு போகும். ஸோ அந்த இந்த இந்த பணம் மகிழ்ச்சியோடு கடந்த சேர்ந்த ஒரு ஒரு பணமாக குடும்பமே ஒரு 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 மகிழ்ச்சியான ஒரு ஒரு சூழ்நிலையோடு அந்த பணத்தை அனுபவித்து நல்ல விதமாக அந்த பணத்தை கொடுக்கும். இப்போது நீங்கள் வந்து இந்த பணத்தை ஒரு தொழில் வழியாகவோ அல்லது வந்து ஒரு உங்களுக்கு சம்பளம் வேலை வழியாகவோ அல்லது எது இந்த மாதிரியான ஒரு நல்ல வழியாக நம்மளே வெளியே சொல்லிக்கக்கூடிய ஒரு விதமாக வந்து சேரும். இன்னொன்று வந்து நம்ம லஞ்சம் வாங்கி வர்றது, இந்த மாதிரியான வெளியே சொல்லிக்க முடியாத தனம்ங்கிறது வேற ஒரு விதமான தனம். ஆனால் இந்த தனம் நீங்கள் அதை வெளியே சந்தோஷமாக பெருமையாக சொல்லிக்கிற மாதிரியான தனத்தை கொடுக்குறவர் குரு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா புத்திர காரகன் இல்லையா? இது முக்கியமான ஒரு ஒரு காரகம். அந்த காரகம் வந்து புத்திரன். குரு எங்கே வந்து வலு விளக்குறாரோ அவங்களுக்கு ஒன்று ஆண் குழந்தை கிடைக்காது, இல்லைன்னா குழந்தையே கிடைக்காது, இல்லது குழந்தை தாமதமாகும். இப்படி வந்து அந்த குருவோட வலு விளக்கிற நிலைமையை பொறுத்து, அந் அந்த தராதரத்தை பொறுத்து உங்களுக்கு குழந்தை தாமதமாகறதுலேருந்து இது இது போயிட்டே இருக்கும். இதில் இன்னொரு சிக்கலும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இப்போ கல்யாணம் ஆகுமா ஆகாதான்னு பார்த்தா புத்திர பாக்கியம் தாமதமாகிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, திருமணமே வந்து தாமதமாகறக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போது திருமணமானதையும் குழந்தை பிறந்துருங்கிற சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா இந்த குரு திருமணத்தையும் தாமதப்படுத்துறதுக்கு வழி இருக்குது. ஸோ இந்த குருவோட ஒரு ஒரு முக்கியமான காரகத்துவமான புத்திர காரகத்துவம் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
அடுத்தது வந்து தங்கம், மஞ்சள் நிறம். நிறம் அப்படின்னு போகும்போது தங்கம், அந்த தங்க கலரில் அந்த மஞ்சள் பொன் நிறமாக இருக்கிறது, அதுதான் வந்து குருவோட காரகத்துவம். இன்னொன்று வந்து தாராள குணம். இப்போது ஒரு ஒரு மனிதன் வந்து பெருந்தன்மையாக தாராளமாக அந்த இது பண்ணணும் அப்படின்னா குருவோட தயவு நிச்சயம் அவங்களுக்கு தேவைப்படும். சாந்த குணமும் அது கீழே தான் வரும். இப்போது ஒரு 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 மனுஷங்கூட நீங்கள் வாழு, நிறைய பேர் சொல்லுவாங்க, அடடா இது நல்ல மனுஷன்யா அப்படிங்கிற மாதிரியான ஒருத்தங்களை சொல்கிறாங்க அப்படின்னா அதில் குருவோட இது வந்து கொஞ்சமாவது நிச்சயம் வந்து வலுவாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வேதம், மத ஈடுபாடு, ஆலயப்பணிகள், ஆன்மீக பணி, இதுக்கு வந்து குருவோட தயவு ரொம்பவே முக்கியம். குரு, சனி, கேது இந்த மூணு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்மீக கிரகங்களோட இது கீழே இது எல்லாமே வரும். இது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக உங்களுக்கு ஆன்மீகத்தில் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த குருவோட இது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு அந்த சாந்தமான தாராள குணத்தோட அந்த ஒரு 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 உலகமே நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட அந்த ஒரு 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 ஆன்மீகம் அல்லது வந்து அந்த மத ஈடுபாடு வர்றது வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான். இதுவே இந்த இந்த குரு நல்லா வலுத்து அந்த மாதிரியான இதுகளில் ச சனி குரு சனி கேதுவோட காம்பினேஷன் இருக்கும்போது அவங்க அந்த மத இப்போது பொட்டு வச்சு இது பொட்டு திருநீர் வச்சுக்கிறதாகட்டும், இல்லை சிலுவை அணிந்து கொள்வது, அல்லது முஸ்லீம்கள் இப்போ அந்த தொப்பிகள் போட்டுக்கிறது, இந்த மாதிரியான இதையெல்லாம் வெளிப்படையாக வச்சுக்க பார்ப்பாங்க வச்சுப்பாங்க அவங்க அந்த அந்த ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்போது. இன்னொன்று பொருளாதாரம். நான் முதலே சொன்ன மாதிரி செல்வம், தனம், தனகாரகங்கிறனால பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தணும் அப்படின்னா குருவோட தயவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாம் இடம் முக்கியம்தான். ஏன்னா தனம் வாக்கு அப்படின்னு வரும்போது ரெண்டாம் இடம் குரு. நீங்கள் தனம்னு பார்க்கும்போது ரெண்டாம் இடத்தையும் பார்க்கணும், இது குருவையும் பார்க்கணும், பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கணும். ரெண்டு ஒம்பது பதினொன்று வந்து கனெக்ட் ஆகும்போது குருவும் உங்களுக்கு அதில் ஹெல்ப் பண்ணி லக்னாதிபதியும் வலுத்தும் போது ஒரு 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 உயர்ந்த தனவானாக அவனை மாற்றி வைக்கும். வக்கீல், நீதிபதி. ஸோ குரு சனி தொடர்போட லக்னம் ராசியோட குரு சனி கேது தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு வக்கீல், நீதிபதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 இது வரும். இதில் இன்னொன்றும் இருக்குது, வங்கித்துறையும் அது கீழே தான் வரும். எங்கே பண நடமாட்டம் இருக்குதோ அங்கேயெல்லாம் குரு இருக்க போகிறார். தங்கம், பணம், இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ தங்க நகை கடைகள்லாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த அந்த மாதிரியான அந்த தங்கம் வந்து பொன்னிறமாக இருக்குது. ஸோ அதில் வந்து குருவோட தயவு. வங்கிங்கிறது பணம், செல்வம், தனம். ஸோ அங்கேயும் வந்து குருவோட இது வரும். இப்போ பேங்க்கில் ஒர்க் பண்ணுற இவங்களையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு குரு வந்து நிச்சயம் வலுத்திருப்பார்.
அரு அடுத்து வந்து அறக்கட்டளை நிறுவுதல், தர்மகர்த்தா, இது இதுவும் வந்து நான் முன்னாடியே சொன்ன அந்த ஆன்மீக பணிகளுக்கு கீழேயும் வரும். இப்போது அந்த தாராள குணம், சாந்த குணம்னு ஒன்று ரெண்டு சொன்ன பாருங்கள், அந்த விஷயத்துக்கு கீழேயும் இந்த அறக்கட்டளைகள் வரும். அதாவது உலகமே நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற நினைக்க வைக்கிறது குரு. குரு வலுத்து லக்னத்தை பார்த்து லக்னாதிபதியே குருவாகி இப்படியெல்லாம் அமையும் போது இதுலேயே தனுசு மீன லக்னமாகி, ஏன்னா குருவோட வீடு இல்லையா, லக்னத்தை குரு பார்த்துட்டாரு அப்படின்னா சொல்லவே வேண்டாம், அவங்க வந்து எப்படி நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ண முடியுங்கிற அந்த எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும் அவங்க மனசுக்குள்ளே. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆசிரியர் பணி. ஆமாம், குரு குருவே குரு இல்லையா, சொ சொல்லித்தரும் பணி. அது வந்து ஆசிரியர் பணிக்கு இது ஒரு முக்கியமான ஒரு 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 கிரகம். ஆசிரியர் பணின்னா முதல் நீங்கள் பார்க்க வேண்டியது குரு தான். அடுத்தது வந்து இப்போது ரெண்டு பத்தாம் இடங்களோட குரு தொடர்பு கொள்ளும்போது ஆசிரியர் பணிக்கான உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்துடும் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த இந்த காரகத்துவங்கள்லாம் இருக்குது. அது ஏன் சொல்ல ஏன் வந்து காரகத்துவங்கள் முக்கியமாகுதுன்னா, இந்த எண்ண ஓட்டங்கள் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். இந்த இப்போ குரு சுபத்துவமாகி அந்த அந்த வழுக்க வழுக்க ஆரம்பித்து லக்னாதிபதியோடவும் லக்னத்தோடவும் ரெண்டு பத்தாம் இடங்களோட தொடர்பு கொள்ளும்போது அந்த வழியில் நீங்கள் சம்பாதிக்க பார்ப்பீங்க, அந்த வழியை நோக்கி போவீங்க. ஸோ அதனால தான் இந்த காரகத்துவங்கள் நமக்கு முக்கியமாகுது. ஜோதிடம், இதில் ஜோதிடம் புதனும் தேவை, குருவும் தேவை. இப்போது குரு வலுத்து ஜோதிடம் சொல்ல ஆரம்பிக்கும்போது உங்களுக்கு தெய்வீக அந்த அந்த இது சொல்கிறதும் சேர்ந்து சேர்ந்துக்கும். அது கூட உங்களுக்கு புதன் வலுத்து அது கூட வந்து குருவும் வரும்போது ஜோதிடம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு தெய்வ வாக்கு சொல்கிற மாதிரியான அந்த சூழ்நிலைக்கு போய் ஜோதிடத்தை சொல்ல ஆரம்பிப்பீங்க. மன்னித்தல், அந்த தாராள சாந்த குணம், தாராள குணம், நீங்கள் அதெல்லாம் ஒன்று சேர்த்து பார்த்தீங்கன்னா அந்த மன்னிப்புங்கிறது வந்துடும். குரு எப்போவுமே அந்த அந்த ஒரு நல்ல எண்ண ஓட்டங்களோட, மனித இனம் ஒரு நல்ல எண்ண ஓட்டத்தோடு ஓடுது அப்படின்னா குருவோட அந்த அந் அந்த பலம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். வடக்கு குருவுக்கு வந்து வடக்கு திசை, கால் மூட்டு, திட்டமிடுதல், பிளானிங்கும் அதுதான், அது அந்த அந்த குருவோட ஒரு இதுதான். ஸோ இந்த காரகத்துவங்கள் எல்லாம் வந்து குருவோட காரகத்துவங்கள். அடுத்து ஒரு வர்ற வீடியோவில் நம்ம சனியோட காரகத்துவங்களை பற்றி பார்ப்போம். சனி வரிசை எல்லா கிரகங்களோடதையும் பார்த்து பார்ப்போம். இது உபயோகரமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.